இலங்கைக்கு எதிரான ஜெனீவா தீர்மானம் வாக்கெடுப்பை தவிர்க்க அமெரிக்கா நோர்வேயிடம் ஆதரவு கோரிய அரசு. நெடுந்தீவில் எரிபொருள் நிலையம் ஸ்தாபிக்கப்பட உள்ளது. ஹபராதுவ பத்தேகம பகுதிகளில் போதைப் பொருளோடு எழுவர் கைது. அரபிக்கடலில் துறைமுகம் அமைக்க பாகிஸ்தான் திட்டம். இந்தியா பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி ஆரம்பம். இந்திய பாகிஸ்தான் மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டி சில நிமிடங்களுக்கு இடைநிறுத்தம். இலங்கைக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய தீர்மானம் மீது திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை வாக்கெடுப்பு நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பரபரப்பான பின்னணியில் அரசாங்கம் சர்வதேச அளவில் ஆதரவு திரட்டும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் தலைமையில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கை தூதுக்குழு அமெரிக்கா, நோர்வே உள்ளிட்ட முக்கிய மேற்குலக நாடுகள் மற்றும் நட்பு நாடுகளின் பிரதிநிதிகளை சந்தித்து ஒத்துழைப்பு கோரியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது மீளாய்வு கூட்டத்தொடரில் இலங்கையின் நிலை குறித்து ஆராயும் விதமாக அந்த கூட்டத்தில் இலங்கைக்கு எதிராக புதிய தீர்மானம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் மீது வாக்கெடுப்பு நடத்தப்படலாம் என்ற பின்னணியில் அமெரிக்கா, நோர்வே உள்ளிட்ட முக்கிய மேற்குலக நாடுகளிடம் அரசாங்கம் தீவிரமாக ஆதரவு திரட்டி வருகின்றது. ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் தலைமையிலான இலங்கை தூதுக்குழு ஜெனீவா விவகாரத்தில் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்காக சுமார் 20 நாடுகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடினார். இந்த ராஜதந்திர நகர்வை வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியது. குறிப்பாக ராஜதந்திர ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த நாடான நோர்வே நாட்டு பிரதிநிதிகளோடு சுமார் ஒரு மணித்தியாலம் வரை கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட இலங்கையின் ராஜதந்திரிகள் பங்கேற்றிருந்தனர். புதிய தீர்மானத்தின் மூலமாக முன்வைக்கப்பட்ட பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகள் மேம்பாடு போன்ற விடயங்களில் அரசாங்கம் தற்போது முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் மீதான சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையை பெறுவதே இந்த கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக இருந்தது. சர்வதேச சமூகத்தின் அழுத்தத்தை எதிர்கொண்டு தீர்மானத்திற்கு ஆதரவு திரட்டும் முயற்சியின் ஒரு பகுதியாக ஜனாதிபதி அனுரவின் தூதுக்குழு நோர்வேயிடம் முக்கிய வாக்குறுதிகளையும் உத்தரவாதங்களையும் அளித்துள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத ஒழிப்புச் சட்டம் பாதாள உலக குழுக்களை கைது செய்யவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவுமே பயன்படுத்தப்படுகிறது என்றும் இந்த சட்டத்தை கூடிய விரைவில் ரத்து செய்து அதற்கு பதிலாக புதிய சட்டம் கொண்டுவரப்படும் என்றும் அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநா காணாமலாக்கப்பட்டோர் குழுவின் 29வது அமர்வில் தெளிவுபடுத்தினார். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச மாநாட்டு சட்டம் உள்நாட்டில் அமுல்படுத்தப்பட்டு இந்த செயலை முற்றிலுமாக தடை செய்துள்ளதாக குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அங்கீகாரமும் மரியாதையும் தேவை என்று வலியுறுத்தியதுடன் நீண்டகால ஆதரவு, நியாயமான நிதி இழப்பீடு, தொழில், கல்வி மற்றும் சமூக பராமரிப்பு ஆகியவற்றை வழங்கும் புதிய இழப்பீட்டு அமைப்பை அறிமுகப்படுத்த அரசாங்கம் பணியாற்றி வருவதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உறுதியளித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இந்த கூட்டத்தொடர் கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு எதிர்வரும் 8ஆம் தேதி புதன்கிழமையோடு நிறைவு பெறுகிறது. இலங்கைக்கு எதிரான தீர்மானம் தொடர்பான முடிவுகள் திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை எடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் வரலாற்றில் முதன்முறையாக நெடுந்தீவில் எரிபொருள் நிலையத்தை ஸ்தாபிப்பதற்கான ஒப்பந்தம் இன்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தோடு எட்டப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டம் இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் நெடுந்தீவு வாழ் மக்கள் கொழும்பில் உள்ள அதே விலையில் எரிபொருளை பெற்றுக்கொள்ள இது வழிவகுக்கும் என்றும் அவர் கூறினார். தற்போது தீவகத்தில் உள்ள மின்பிறப்பாக்கிகளுக்கு எரிபொருளை கொண்டு செல்ல சுமார் 7 மணி நேரம் எடுப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், புதிய எரிபொருள் நிரப்பு நிலையம் செயற்பட தொடங்கியவுடன் 45 நிமிடங்களுக்குள் எரிபொருளை வழங்கக்கூடிய வசதி கிடைக்கும் என்றும் இந்த திட்டம் 2 கட்டங்களாக பூர்த்தி செய்யப்படும் என்றும் முதல் கட்டத்திற்காக பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 50 மில்லியன் ரூபாவை முதலீடு செய்யும் என்றும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மற்றும் மத ஒற்றுமைக்கு உறுதியளிக்கும் அரசாங்கத்தின் கீழான ஒருங்கிணைந்த முன்னேற்றத்தின் புதிய சகாப்தத்தை இந்த வளர்ச்சி குறிப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நைனாதீவு அம்மன் கோயில் வரை மக்கள் சமாதானமாகவும் ஒரே படகிலும் ஒன்றாக பயணிக்கக்கூடிய ஒரு காலத்தை இந்த நிர்வாகம் உருவாக்கியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹபராதுவ மற்றும் பத்தேகம பகுதிகளில் நடத்தப்பட்ட சோதனையின் போது தென் மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு ஹேஷ் போதைப் பொருளை விநியோகித்த எழுவரை இன்றே கைது செய்துள்ளதாக மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்ட குற்றவியல் பிரிவினர் தெரிவித்தனர். மீன்பிடித்தல் என்ற போர்வையில் இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்த சந்தேக நபர்களிடம் இருந்து சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான 5.6 கிலோகிராம் ஹேஷ் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களான மிதிகம ரூவனின் உதவியாளரான மிதிகம ரணா உள்ளிட்ட 7 பேரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மிதிகம ரணாவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஏனையோர் கைது செய்யப்பட்டனர். கடலில் மிதந்து கொண்டிருந்த போதைப் பொருள் தொகையை கரைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்ததாக சந்தேக நபர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் மற்றும் இராணுவ தளபதி அசீம் முனீர் ஆகியோர் சமீபத்தில் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டு அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர். இதில் கனிம வளங்கள் ஒப்பந்தம் தொடர்பாக ஆலோசித்த அதேவேளை பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள கனிம மாதிரிகளை ட்ரம்பிடம் காண்பித்தனர். இந்நிலையில் அரபிக்கடலில் புதிய துறைமுகத்தை அமைக்க திட்டமிட்டுள்ள பாகிஸ்தான் அதற்காக அமெரிக்காவின் உதவியை நாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள கனிம வளங்களை பூமியிலிருந்து வெட்டியெடுத்து தனது பொருளாதாரத்தை மேம்படுத்த பாகிஸ்தான் திட்டமிட்டு வருவதாகவும் கனிமங்களை உலக சந்தைக்கு கொண்டு செல்ல பலுசிஸ்தான் மாகாணம் குவாதர் மாவட்டம் அருகே உள்ள கடற்கரை நகரமான பாஸ்னியில் புதிய துறைமுகம் கட்ட பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இங்கு சிவில் துறைமுகத்தை அமெரிக்கா உருவாக்கலாம் என்று பாகிஸ்தான் முன்மொழிந்துள்ளது. அமெரிக்க முதலீட்டாளர்கள் இந்த துறைமுகத்தை கட்டவும் இயக்கவும் பாகிஸ்தான் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி மேற்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. கடற்படையின் வலிமையை வெளிப்படுத்தும் விதமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சுமார் 4 நாடுகளோடு தனித்தனியாக கூட்டு பயிற்சியை பிரித்தானியா மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்தியா மற்றும் பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி இந்திய பெருங்கடலில் மேற்கு பகுதியில் நேற்று ஆரம்பமாகியது. இந்த பயிற்சி 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியாவின் சார்பில் INS விக்ராந்தும் பிரித்தானியா சார்பில் HMS Prince of Wales விமானம் தாங்கி கப்பலும் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. இந்த கூட்டு பயிற்சியின் போது பல வகையான பயிற்சிகளை இரு நாடுகளின் கடற்படை வீரர்களும் மேற்கொள்ள உள்ளார்கள். இரு படைகளின் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பல்வேறு வகை விமானங்களும் இந்த பயிற்சியில் பங்கேற்கின்றன. வான் திறன்களை அதிகரிப்பது, கடல்சார் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்துவது, பிராந்தியத்தில் விதிகள் அடிப்படையிலான ஒழுங்கை நிலைநிறுத்துவது, செயல்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்துவது ஆகியவை இந்த கூட்டு பயிற்சியின் நோக்கமாகும். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 6வது போட்டி இன்று மாலை ஆர் பிரேமதாச விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் போட்டி சில நிமிடங்களுக்கு இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மைதானத்துக்குள் ஒரு வகை பூச்சிகளின் அதிகரித்த தன்மை காரணமாக அதனை கட்டுப்படுத்தும் வகையில் புகை வீசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.